அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மதியம் மூன்று மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் ஏஜஸ் weather அப்டேட் சேனல். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக இது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பாக துல்லியமாக கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸாக தான் இருக்கிறது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நேற்று முன்தினம் வந்து பெரிதாக ஒரு மழைப்பொழிவு ஏற்படாத ஒரு காரணத்தை நம்ம வந்து சொன்னோம். அதாவது எதற்காரணமாக, பூமிக்குள் இருந்த காரணத்தினால ஒரு மழைப்பொழிவு ஏற்படாத ஒரு சூழ்நிலை மற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்றும் தடைப்பட்டு இருந்த ஒரு காரணம், கிழக்கு காற்றின் ஏற்றமும் அவ்வப்பொழுது இல்லாத ஒரு சூழ்நிலை தான். ஸோ ஒரு கிருஷ்ணகிரி தருமபுரியில் ஒரு இடங்களில் இருந்த மழைப்பொழிவு நேற்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட போல நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்தது என்று தான் சொல்லணும். அதாவது இன்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் மீண்டும் வந்து வெப்பம் உயர்வுக்கு பின்பு மாலை இரவு இடிமழை பெய்யும் என எரிவு சொ சொல்லியிருந்தோம். அதேமாதிரி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற வட மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தது. இது பல நாட்களாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, அதாவது ஆறு ஏழு தேதிகளில் அப்படின்ற மாதிரியும் அதற்கு முன்னதாகவும் அப்படி அப்படின்ற மாதிரி குறிப்பிட்ட ஒரு மழைப்பொழிவு தான். பெரிதளவுக்கு நாம் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன்ஸில் மாற்றம் எதுவும் இல்லை. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அதே போல் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட கடலோரங்களில் ஒரு இடங்கள், அதாவது கர்நா கர்நாடக எல்லையோ எல்லையோரத்திற்கு கம்பேர் பண்ணும்பொழுது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு நல்லதொரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். தென் மாவட்டங்களில், அதாவது தென் மாவட்டங்களுக்கு ம தென் மாவட்டத்தின் உள்பகுதிகள் மதுரை, இந்த விருதுநகர் போன்ற மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களின் உட்புற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில், திருச்சி மாவட்டத்தின் சில பகுதிகள் தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி தற்பொழுது இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய இந்த வேலையிலே பார்த்திங்கன்னா திருச்சிக்கு சற்று வடக்காக அப்படின்ற மாதிரி துறையூர் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு உருவாக்கமும், திருவண்ணாமலையின் வடமேற்கு புறமாகவே கிட்டத்தட்ட செங்கம் பகுதிக்கும் அந்த ஊத்தங்கரை இடைப்பட்ட அந்த ஒரு ஜோனில் ஒரு மழைப்பொழிவு உருவாயிருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தென் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்னு மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தற்பொழுது நான் இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையிலேயே உருவாக தொடங்கியிருக்கும். கண்டிப்பாக வரும் மணி நேரங்களில் நேற்றைய மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான மாவட்டங்களில் நேற்றைக்கும் உள் மாவட்டங்களில் குவிந்ததுன்னு சொல்லணும். ஆங்காங்கே அப்படி மாதிரி இது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கும் அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா சேலத்தின் தம்மம்பட்டியில் நூற்றி பத்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. இன்னும் பார்த்திங்கன்னா ஏராளமான இடங்களில் கொடுத்துருக்கிறது. ஆனால் இப்போ வந்து காலையிலேயே நம்ம அறிக்கையை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே அப்படின்றது கொடுத்தாகணுன்றதுக்காக நான் வந்து இந்த அறிக்கையை பதிவு செய்கிறதுக்காக இந்த போடுறதால பெருமளவுக்கு நான் மழைப்பொழிவு இந்த மில்லிமீட்டர் அளவிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னால் ஏற்பட முடியவில்லை. ஆனாலும் சேலத்தின் பகுதிகளில் நூற்றி பத்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, இன்னும் பிற இடங்களில் அறுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேலாகவே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் பதிவாகியுள்ளது.
அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக தற்பொழுதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் உருவாகிவிட்டது. அடுத்த நாட்களில் இன்றைய பரப்பை விட சற்று நாளை வந்து சற்று கூடுதலாகவும், அடுத்த நாட்கள் அந்த பரப்பை விட அதுக்கு அடுத்த நாளில் ஒரு கூடுதல் மழை பொழிவு அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கிறது. சென்னைக்கு இன்னும் வலுவான மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகும் கண்டிப்பாக வரும் நாட்களில். இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவுன்றது அதாவது நம்ம எதிர் எதன் காரணமாகவும் சொல்லியாச்சு, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு காற்று மேற்கு காற்று சந்திப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணத்தால் நமக்கு வந்து மழைப்பொழிவு வெப்பம் அவ்வப்பொழுது உயர்ந்த பிறகு புழுக்கமும் இதெல்லாம் ஏற்பட்ட பிறகு நமக்கு மாலை இரவு இடிமழையாக ஒரு இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அதாவது தெற்கு க கர்நாடகா மற்றும் ஆந்திர பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், இப்போ தற்பொழுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா வடக்கே கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நமக்கு அந்த ராஜஸ்தான் ஒட்டிய பகுதிகளில் ஒரு மத்திய பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியானது நிலவி வருகிறது. இப்போ அதனுடைய போக்கில் காற்றின் போக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது மேற்கிலிருந்து அதாவது அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய காற்றை தன் போக்கில் கட்டுப்படுத்தி வச்சிருக்குன்னு சொல்லலாம். அதன் பிறகு மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் மற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் சந்திப்பின் காரணமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது மழைப்பொழிவு புழுக்கத்திற்கு பிறகு கண்டிப்பாக ஏற்படும். இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு இருந்தாலும் ஓரிரு நாட்கள் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். இன் அடுத்தபடியாக ஒரு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கனமழையாக பொழிந்த இடத்துல கொஞ்சம் கூ அதாவது குளிர்ச்சியான ஒரு பூமி வந்து குளிர்ந்த நிலையில் இருக்கிறதால அடுத்து பெய்யாத இடங்களில் ஹீட் எங்கே இருக்கோ அப்படின்ற மாதிரி அங்கே தேடி போய் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அமையும். ஆனால் மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு தான் இருக்கும். வெப்பமும் அவ்வப்பொழுது வரும் நாட்களில் தணிந்து பதினைந்து ப அதாவது பதினா நம்ம குறி குறிப்பிட்டிருக்கோம். அதாவது இரண்டாவது வார பிற்பகுதிக்கு பிறகு, அதாவது முதல் மூன்றாவது வாரத்தின் முற்பகுதியில் பதினேழு பதினைந்து தேதிகளில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பரவலான மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்றைக்கான மழைப்பொழிவு தென் உள் மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் மற்றும் அதை குறிப்பிட்டு சொன்னால் கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியில் தேனி திண்டுக்கல் பகுதிகளில் இன்றைக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். கோவை மாவட்டத்தின் தெற்கு புறமாக இப்படி பார்த்திங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக ஆங்காங்கே கண்டிப்பாக மழைப்பொழிவு பதிவாகி இருக்கும். அடுத்த மணி நேரங்களில் வட மாவட்டங்களில் குறிப்பாக ஆந்திர எல்லையோரம் பகுதிகளான திருவள்ளூர் மாவட்டங்கள், சென்னைக்கு ஒரு லேசான ஒரு மிதமான மழை பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகளுக்கும் அப்படின்ற மாதிரி காஞ்சிபுரம் பகுதிக்கு வரைக்கும் எட்டி பிடிக்கிறதுக்கு இப்படி பார்த்திங்கன்னா தெற்கு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு அப்படின்ற மாதிரி ஒரு லேசானதாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மிதமானதாக ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி பதிவாகத்திற்கான ஒரு வாய்ப்பு லேசாக மிதமாக அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு கனமழை பொழிவு அப்படின்றது இப்போ தற்பொழுதே உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கிவிடும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.